மாமா, அனு எப்போ வந்தீங்க? என்கிட்ட ஏன் சொல்லவே இல்லை ரெண்டு பேரும் வரேன்னு சொல்லி.
ஆமா, இந்த வீட்டோட பெரிய மனுஷர்ல இவரு, இவர்கிட்ட அனுமதி வாங்கிக்கிட்டு தான் வீட்டுக்குள்ள வரணும், அப்படிதானே?
அனு, என்ன ரோஷன்? அச்சோ கடவுளே, சத்தமா பேசாத, சோவா பேசு, பாட்டிக்கு காது கேட்டுரும்.
ஏய், இல்லைனாலும் எனக்கு காது கேட்க தானே செய்யும். என்ன விஷயம்?
அம்மா, நம்ம அனு கிட்ட பேசணுங்க, பாட்டி எங்க கிட்ட பேசுறாங்க?
ஐயோ கடவுளே, உங்க ரெண்டு பேருக்குள்ள என்னால பேசி சமாளிக்க முடியாது. தயவு செஞ்சு வாங்க கிளம்புவோம். இருக்கா நீ ஆள பாரு.
அந்த பேசணும்.
ரோஷன் நேரம் ஆகுது ரோஷன், அங்க ஃபங்க்ஷனே முடிஞ்சே முடிஞ்சிட்டான். நீங்க ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வருவீங்களான்னு கேக்குறான் ஃபோன் பண்ணி. டேய், நான் தான் போறதுக்கு நேரம் ஆகுது, நீயாச்சும் சீக்கிரமா போலாம்லடாங்க.
ஆ, அக்கா நான் தான் லேட் பண்ணிட்டேன்.
அவனை கேள்வி கேட்கறதுக்குள்ள இங்க பதில் வருது.
என்ன ரோஷன்? சோவா பேசு, பாட்டிக்கு காது கேட்டுரும். நம்ம ரெண்டு பேரும் பாட்டி கிட்ட பேச வேண்டாம் என்ன? ம் பாட்டி நேற்று எனக்கு சாக்கெட் தாமாட்டே சொல்லிட்டாங்க தெரியுமா? ஆ, மாதா மைன் வந்தாரு, அந்த பாட்டி தாமாட்டே சொல்லிட்டாங்க.
ஏழை மொட்டை பயல, நீ பேசலன்னா பேசாதல, நீ எதுக்கு அவளை பேசக்கூடாதுன்னு சொல்றா?
ஆ, நான் அண்ணன் ஃப்ரெண்டு. நாங்க பேரும் அப்படிதான் இருப்போம். ஆ, எனக்கு பிடிக்காது அனுக்கும் பிடிக்காது, ஆ, அனுக்கு பிடிக்காதது எனக்கும் பிடிக்காது. அதனால நாங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்டு. உங்க பேச்சுதான் நாங்க உங்ககிட்ட இனிமே பேச மாட்டோம். என்ன அனு? ஆமா சொல்லு அனு. அனு ஆமா சொல்லு.
ரேஷ்மா, என் பொண்ணுக்கு நான் கூட இப்பெல்லாம் மிரட்ட மாட்டேன்டி. ஆனா உன் பையன் இருக்கானே.
ஏய், உனக்கு பேச வேண்டாம்னா நீ தானே முடிவெடுக்கிறா. அதே மாதிரி அவளுக்கு பேச வேண்டாம்னா அவ முடிவெடுத்துப்பா. நீ எல்லாம் சொல்லி தர அவளுக்கு?
ம், ஆ, அனு பாவம், அனுக்கு ஒண்ணுமே தெரியாது, எனக்கு எல்லாமே தெரியும். அதனால நான் தான் அனுக்கு சொல்லி தரணும்.
ஆமா, இந்த வீட்டோட பெரிய மனுஷர் இவரே, இவர்கிட்ட கேட்டு எல்லாத்தையும் பண்ணுங்க, முடிவெடுங்க, கரெக்டா நடக்கும். இல்ல வாண்டு பையில இங்க வா, காது பிடிச்சு தூக்கி விடுற.
வவுச்சுக்கவா, இப்ப என்ன பண்ணுவீங்க, இப்ப என்ன பண்ணுவீங்க? மாமா கிட்ட வந்துட்டு நீ வவுச்சுக்கவா வாங்க. ஆ, சாக்லேட் கேட்டு தரமாட்ட சொன்னீங்கல்ல, வாங்க. அனு, நீ பாட்டி கிட்ட பேசுன உன்கிட்ட நான் பேச மாட்டேன். ஆமா, நீ பாட்டியும் காவுட்டுங்க.
என்ன இந்த பிள்ளை ரொம்ப நேரமா யோசிச்சுக்கிட்டே கிடக்கு வந்ததுல இருந்து. ஏன் இப்படி மூஞ்ச அமைதியா வச்சுக்கிட்டு இருக்கு? சிவ என்னன்னா நல்லபடியா பேசினதா தான் சொன்னான். இந்த பிள்ளை என்னன்னா அமைதியாவே இருக்கே. ஒருவேளை ஏதாச்சும் சண்டை நடந்திருக்குமோ என்னன்னு தெரியலையே. டேய் நேரமாச்சு, வா கிளம்புவோம்.
ஆ, நீங்க போங்க, நானும் அண்ணுக்கும் ஜாலியா விளையாட போறோம். கண்ணு மூச்சி.
கண்ணாமூச்சி நீயும் பாட்டியும் விளையாடுங்க, நாங்க எல்லாரும் கிளம்புறோம்.
ஆஹா, பாட்டி வேண்டாம்.
நேரமாச்சுடா, பேசிக்கிட்டே இருக்காத, வா போவோம்.
ஆ, அம், ஆ, நீங்க மட்டும் வெளிய ஆ, அன்னைக்கு வந்தாங்கல்ல, ஆ, ராம் ஃப்ரெண்டு அவங்க வந்தாங்கல்ல, அப்ப பேசியிருந்தீங்க. ஆ, அப்போ
ரோஷன், ரோஷன்
ஆ, உங்களுக்கு ராம் ஃப்ரெண்டு கிட்ட பேசுனீங்க, எனக்கு அனு ஃப்ரெண்டு இல்ல, அதான் நான் அனு கிட்ட பேசுறேன்.
ராமா, ராம் வந்தாரா என்ன இங்க?
இல்ல இல்ல, அவன் ஏதோ வளரிட்டு இருக்கான். சும்மா எதனா பேசிக்கிட்டு இருப்பான். ஃபோன் பண்ணாரு, அப்ப பேசிக்கிட்டு இருந்தேன், அதை கேட்டு வளரிட்டு இருக்கான். கிளம்புவோம் ரோஷன், கிளம்புவோம் வா.
சரி பாட்டி, நானும் கிளம்புறேன். ம்.
ஆ சரில, பார்த்து போயிட்டு வாங்க. ராத்திரிக்கு இங்கே வந்துருங்க.
மண்டபம் அங்க புக் பண்ணிருக்கான் பாட்டி. நைட் ரிசப்ஷனும் மார்னிங் மேரேஜும் அங்கதானே. அப்ப எப்படி இங்க வந்து ஸ்டே பண்ண முடியும்? அங்கேயே ஸ்டே பண்ணிக்கிறோம், பிரச்சனை இல்ல. ஏன் பாட்டி நீங்க வரலையா?
அதான்ல யோசிச்சுட்டு கிடக்கேன். கல்யாணத்துக்கு வந்தா போதும்ல, காலையில கல்யாணத்துக்கு வந்துடுறேனே பாட்டி. காலை வின்னு வின்னுன்னு இழுக்கு.
முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல பாட்டி.
யாம்ல?
ரொம்ப எதிர்பார்த்துட்டே இருப்பான் எல்லாருமே வருவீங்கன்னு சொல்லிட்டு. ஷிப்ப போய் சொன்னா ஃபீல் பண்ணுவான். ஆஹ் கல்யாண டைம்ல ஃபீல் பண்றது சரி ஓகே, நான் சொல்லிக்கிறேன்.
முடிஞ்ச அளவுக்கு வந்துருவோம்ல, முடியாத பட்சத்துக்கு தான் வர முடியாது. உன் அப்பங்காரன் வர வரேன்னு சொல்லியிருக்கான்ல, பாத்துக்கிறேன்.
ம் சரி பாட்டி.
ஏல பிள்ளை உண்டா இருக்கன்னு பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்திருக்கேன். ஒரு சாக்லேட்டு, ஒரு ஸ்வீட் பாக்ஸ் எதுவுமே வாங்கிட்டு வரல. சும்மா கையை மட்டும் வீசிட்டு வந்துட்டியா?
அச்சோ பாட்டி, வாங்கிட்டு வந்தேன், கார்ல இருக்கு. சரி இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
பாட்டி என்னடி ஸ்வீட் திங்கிற வயசா உனக்கு? ம் இல்ல வயசான கேக்குறேன். ஏற்கனவே சுகர் அளவுக்கு மீறி இருக்கு, இதுல ஸ்வீட் வேற. ம் சும்மா இரு பாட்டி, ஏற்கனவே நேரமாச்சு, நாங்க கிளம்புறோம். இவ வேற ஒருத்தி, இவளுக்கு வேற வேலை இல்ல. அவன் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்றாளா? வாங்கிட்டு வந்தது அப்புறமா வேஸ்ட் ஆயிடுது. இப்போ உனக்கு அந்த ஸ்வீட்டை சாப்பிட்டே ஆகணுமா? நீ ஏன் கால்ல வெண்ணி ஊத்துன மாதிரி பரபரன்னு பறக்குற? அவனே கூலா தான் உட்காந்துக்கிட்டு கிடக்கான். உனக்கு என்ன மேல பிரச்சனை? ஒன்னும் இல்லையே, ஒன்னும் இல்லையே. சரி இல்லையே, நீ காலையில இருந்து நடந்துக்கிற நடை எல்லாம் சரியில்லை. ம் கண்டுபிடிக்கிறேன், கண்டுபிடிச்சு சொல்றேன். நீ ஒன்னும் கிளிக்க தேவையில்ல, வேலை என்னமோ பாரு. ஐயா நீ போய் எடுத்துட்டு வாயா பாட்டிக்கு.
மாமா நானும் வரேன்.
ஆ அப்படியே அவனை கூட்டிட்டு போய் வண்டியில உட்கார வச்சுட்டு நானும் என்னோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அப்படியே வந்துடுறேன்.
ஆ சரி.
அனு இருந்துக்கோ, நான் மேலே போய் திங்ஸ் மட்டும் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்கக்கா.
அனு.
ஆ சொல்லுங்க பாட்டி.
ஸ்கேன் பார்த்து குழந்தெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க தானே? ம் எதுவும் பிரச்சனைலாம் எதுவுமே இல்லையே?
ஆ இல்லை பாட்டி, குழந்தைலாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
ஆ சரி சரி, நல்லா சாப்பிடணும் சரியா? ம் நல்லபடியாக சாப்பிட்டு உடம்பெல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கணும்.
ம் சரிங்க பாட்டி.
இந்த பிள்ளைகிட்ட எப்படி கேட்கறது? கேட்டால் ஏதாச்சும் நினச்சிக்குமா? சரி கேட்போம். அனு, உன் மாமியார் சொன்னா இந்த மாதிரி இங்கே நான் வந்து தங்க வைக்கிறக்காண்டி பேசியிருக்கேன்னு சொல்லி, என்னம்மா முடிவெடுத்திருக்கா?
அது வந்து பாட்டி.
பரவாயில்லம்மா, எது வந்தாலும் தயங்காம பதில் சொல்லு.
இல்லை பாட்டி, நேற்று பேசினாங்க. நானும் வீட்டில் போய் அம்மா கிட்டலாம் பேசினேன். அங்கே அது வந்து அது
உங்க அம்மா போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களோம்மா இங்க?
சேச்சே அப்படிலாம் அம்மா சொல்லலை. எதுவாக இருந்தாலும் யோசிச்சு முடிவு எடுத்துக்கோ, அங்கே போயிட்டு இங்கே, இங்கே போயிட்டு அங்கன்னு சொல்லிட்டு மாறி மாறி பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ரகு கிட்ட கேட்கணும் அப்படின்னு இருந்தேன். அவர்கிட்ட இன்னும் கேட்கவே இல்லை. எப்படி சொல்றதுன்னு தெரியல. நான் தான் இங்கேருந்து போகணும்னு சொன்னேன், இங்கே நடந்த பிரச்சனைனால. மறுபடியும் இப்போ நானே போயிட்டு அவர்கிட்ட கேட்கறதுக்கு ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்கு. அவங்களுக்கே தெரியும் ஹாஸ்பிட்டலில் வச்சு ஏற்கனவே பிரச்சனை நடந்ததுன்னு சொல்லி. அதான் எப்படி கேட்கறதுன்னு தெரியல.
அனு.
அத்தை.
பேசினதெல்லாம் பின்னாடி நின்று கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
அத்தை அது வந்து
இங்க பாருமா, நீங்க வந்து இருக்கணும்னு நான் எப்பவுமே கட்டாயப்படுத்தல. இங்க வந்து இருந்தா உன்னை நல்லபடியா நாங்க பாத்துப்போமேன்னு தான் சொன்னேன். இங்க வந்து இருக்கிறதும் வராம இருக்கிறதும் உன்னுடைய விருப்பம். எப்ப வேணாலும் இந்த வீட்டுக்கு வரலாம், எப்ப வேணாலும் இந்த வீட்டுல நீ தங்கலாம், சரியா? ம் இனிமே நான் உன்னை எந்த விதத்திலும் தொந்தரவு பண்ண மாட்டேன். இது நான் உனக்கு தர வாக்கு. என் பேர பிள்ளையோ பேத்தியோ ஏதோ ஒண்ணு நல்லபடியா பெத்தி என் கையில கொடுத்துரு, அதுவே போதும். வேற எதுவுமே எனக்கு தேவையில்லை. இனிமே உன்னை இது பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்லிட்டு எந்த எண்ணமும் என் மனசுல தோணவும் தோணாது. என் பேரனையும் என் பேத்தியும் வளர்த்து ஆளாக்குனாலே எனக்கு போதும். ஏற்கனவே ரேஸ்மா ஒரு பேரனை பெத்து கொடுத்துருக்கா, அதே மாதிரி நீயும் ஒரு குழந்தைய பெத்தி என் கையில கொடுத்துரு. அதுக்கப்புறம் எனக்கு வேற என்ன வேலை இருக்கு? இவங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிறதே எனக்கு வேலை முழுசா இருக்கும். வேற எதுவுமே எனக்கு தேவையில்லைம்மா, அதுவே போதும். என்னடா இது, ஆஹ் புதுசா இருக்கு தாட்சாயினியா பேசுறது. அப்புறம் என்ன அனு, அப்புறமா இங்க வர வேண்டியதானே? உன் அத்தையே நல்லபடியா பேசுறா, இதுக்கு மேல என்ன வேணும் உனக்கு?
அது அது வந்து பாட்டி,
அத்தை அவளை நீங்க எதுவுமே சொல்லாதீங்க. அவளுக்கு என்ன தோணுதோ அந்த முடிவு எடுக்கட்டும். இதுதான் நீ பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம கம்பல் பண்ண வேண்டாம். அவளுக்கு என்னன்னு தோணுதோ அதை அவ பண்ணட்டும். எந்த பிரச்சனையும் இல்லை எனக்கு. ஆஹ் புதுசால இருக்குது. ஆஹ் இதுவும் நல்லா தான் இருக்கு. என் மருமக அடிச்சா மொட்டை வச்சா குடும்பி அப்படின்ற கதையா? ஹ மாறினா ஒரேடியா மாறிடுவா நல்லவளா. இல்ல வில்லத்தனம் பண்ண ஆரம்பிச்சா ஒரேடியா வில்லத்தனம் பண்ண ஆரம்பிச்சிருவா. நீ பண்ணதுக்கெல்லாம் பயந்துதான் அது உட்காந்துகிட்டு இருக்கு, என்ன சொல்றதுன்னு தெரியாம. அதான் நான் ஆல்ரெடி சொன்னேனே அனு, அதெல்லாம் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு மன்னிச்சிரு அனு.
ஐயோ அத்தை என்ன அத்தை பேசுறீங்க? மன்னிச்சிடுங்கன்னு. அப்படியெல்லாம் நீங்க பேசாதீங்க அத்தை. நான் எது வந்தாலும் யோசிச்சுட்டு ரெண்டு நாளுக்குள்ள சொல்லிடுறேன் அத்தை. மறுபடியும் இங்கேயே வர்றதா என்னன்னு சொல்லி.
அனு நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத இந்த மாதிரி கேக்குறேன்னு சொல்லி. ஆஹ் உனக்கு இங்க வந்து தங்குறதுல விருப்பமா விருப்பம் இல்லையா? ரகு என்ன சொல்லுவாரோ ஆஹ் அது ஓகே அப்படின்னு சொல்றதான். அவன் சொல்றதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன நினைக்கிற? இங்க வந்து தங்குறதுக்கு உனக்கு விருப்பமா விருப்பம் இல்லையா?
அது வந்து அத்தை நான் யோசிச்சு முடிவு சொல்றேனே என்னன்னு சொல்லி.
இப்போ மனசுல ஒரு எண்ணம் இருக்கும்ல அனு, அதை சொல்லு.
அது
சரி சரி தாட்சாயினி, அவ அதெல்லாம் சொல்லுவா. ரெண்டு நாள் தானே டைம் கேக்குறா, ரெண்டு வருஷமா கேக்குறா. ம் அதெல்லாம் சொல்லுவா. அனு கீழே ரகு கூப்பிட்ட மாதிரி இருக்கு, போ.
ஆ சரிங்க பாட்டி.
தாட்சாயினி என்னத்த இங்க பாரு, எந்த முடிவோ அவளே எடுக்கட்டும். இப்ப நம்ம கேக்குறோன்றதுக்காண்டி சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவசரப்பட்டு இங்க வந்து மாட்டிக்கிட்டுமேனு அவ முழிக்க கூடாது. அதனாலதான் அவளை அனுப்பி விட்டேன், சரியா? நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத. அவளுக்கு சரியோ தப்போ, இங்க வந்து இருக்கணும்னு தோணுதோ இல்லைன்னு தோணுதோ அவ முடிவை அவளே எடுக்கட்டும். அதுதான் சரியா வரும்னு எனக்கு என்னமோ தோணுது. இப்ப நம்ம கேக்குறோன்றதுக்காண்டி சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ரகு வேண்டான்னு சொல்லிட்டு இவன் நம்ம கிட்ட சங்கடப்பட்டுக்கிட்டு தயங்கி தயங்கி நின்னு பேசுவா. இப்ப எப்படி பேசுறீங்க? சந்தோஷமா பேசுறீங்க தானே மாமியார் மருமவளும். இந்த உறவு நீடிக்கணும்னா அவளுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணட்டும். உனக்கு என்ன தோணுதோ நீ பண்ணு. அவ விஷயத்துல நீயும் உன் விஷயத்துல அவளும் தலையிட வேண்டாம். உங்க ரெண்டு பேருமே உங்க உங்க வேலையை பாருங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும். குழந்தை பிறக்க போகுது, இந்த மாதிரி நேரத்துல அவளை சங்கடப்படுத்துற மாதிரி இதுவா அதுவான்னு கேள்வி எல்லாம் கேட்காத, சரியா? நான் ஏதோ தப்பா எதனா பேசிட்டேன்னா மன்னிச்சிரு. ஐயோ அத்தை என்னத்த நீங்க? அதெல்லாம் எதுவும் இல்ல அத்தை.
எனக்கு அவங்க ரெண்டு பேரும் இங்க கூட்டிட்டு வந்து வச்சு பழைய மாதிரி பாத்துக்கணுமேனு தோணுச்சு. ஆஹ் அதனாலதான் கேட்டேன், வேற எதுவும் இல்லத்த. பாத்துக்கோ, நல்லபடியா உன் மருமவளை நீ தான் பாத்துக்கணும். ஏன் அவ அம்மா வீட்டுல இருந்து அங்க போய் பாத்துக்க மாட்டியா என்ன? இங்க வேற என்ன வேலை இருக்கு நம்மளுக்கு? ஆபீசர் வேலையா இருக்கா? அவ அம்மா வீட்டுல கூட போயிட்டு இரு, அவ அம்மாக்கும் உன் மேல நம்பிக்கை வரும். கொஞ்ச நாள் அவ அம்மா வீட்டுல இருக்கணும்னாலும் ரெண்டு மூணு நாள் தங்கு. மாமியார் வீட்டுல போயிட்டு மருமவன் தங்குறதுக்கு தான் சங்கடப்படணும், சம்மந்தி தங்குறதுக்கெல்லாம் சங்கடப்பட வேண்டாம். நீங்க ரெண்டு பேரும் சம்மந்தி தானே, அதெல்லாம் போயிட்டு இருக்கலாம். போ, போய் அங்க போயிட்டு ரெண்டு நாள் தங்கு. அவங்கள ரெண்டு நாள் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து இருக்க சொல்லி. அப்படி இப்படின்னு பழகுனாதான் ரெண்டு பேருக்குள்ள இருக்க சங்கடம் எல்லாம் தீரும். நீங்க மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்துகிட்டு அனுவை மட்டும் இங்க கூப்பிட்டா எப்படி சொல்லி? அவ அம்மா காரிய பத்தி அவ யோசிக்கணும்ல. எதனா ஒரு பிரச்சனைனா அம்மா தானே போயிட்டு வேணும்னு போயிட்டு நிக்கிறாங்க. அவ அம்மாவும் சமாதானம் ஆகணும்ல. உன் மருமவ நீ சமாதானப்படுத்துற, உடனே சமாதானம் ஆயிக்கிறா. ஆனா அவ அம்மா காரிக்குன்னு இந்தந்த விஷயம் இந்தந்த விஷயத்துல கோவணும் இருக்கும்ல உன் மேல, அதுவும் சரியாகணும்ல. ம் என்ன சொல்றா? நான் ஏதாச்சும் தப்பா சொல்றேனா? நான் ஏன் அங்க போயிட்டு அவங்களையும் சமாதானப்படுத்தணும்? நான் ரகுக்காண்டி அணுவை சேர்த்துக்கிட்டேன், அதுக்காண்டி அவங்களையும் சமாதானப்படுத்தணும்னு என்ன இருக்கு? இங்க பாருங்க அத்தை, அங்க போயிட்டு பேசணும்னு என்ன அவசியம் இருக்கு? ஆஹ் நான் ஏதோ அவங்கள காயப்படுத்துற மாதிரி எல்லாம் இது வரைக்கும் எதுவுமே பண்ண மாதிரி எனக்கு என்னமோ தோணல. அனு கிட்ட அப்படி இப்படின்னு பேசியிருக்கேன் தான், அதுக்காண்டி அவங்க கிட்ட ஏன் நான் போய் மன்னிப்பு கேட்கணும்? அப்பப்ப அந்தந்த குணம் எட்டி பார்க்க தான் செய்யுது. இப்ப என்னதான் திருந்திட்டேன்னு சொன்னாலும் அதோ வந்துட்டால தாட்சாயினி, இதுதான் உன்னுடைய முழு குணமே. ரேஸ்மா கிட்ட சொல்லும் போது அவ சொன்னா, எங்க அம்மா எல்லாம் மாற மாட்டாங்க, அவங்க வேணா சரி திருத்திக்கலாம்னு நினைப்பாங்க, ஆனா மறுபடியும் அதே மாதிரி ஆயிருவாங்க அப்படின்னா. இந்த குணத்துக்கு தான் அவ அப்படி சொல்லியிருக்கா. இங்க பாரு தாட்சாயினி, நம்ம ஏன் மன்னிப்பு கேட்கணும், நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு யோசிக்கிறத விட்டுட்டு நம்ம அவங்களுக்கு எவ்வளவு முக்கியம், அவங்க நம்ம வாழ்க்கையில எவ்வளவு முக்கியம்னு யோசிக்க பழகு, சரியா? எல்லாருமே கூடி இருந்தாதான் அது குடும்பம், எல்லாரும் தனித்தனியா இருந்தா அது குடும்பம் இல்ல. யோசிச்சு முடிவெடு போ. இப்ப என்ன நான் தப்பா சொல்லிட்டேன்னு சொல்லி இப்படி பேசுறீங்க அத்தை? உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்க? ம் ஆஹ் நீ முதல்ல ரகு முக்கியம்னு நினைச்ச, ரகு மட்டும்தான் முக்கியம், அனு வேண்டான்னு நினைச்ச. அதுக்கப்புறமா கொஞ்சம் சண்டை சச்சரவுலாம் வந்துச்சு. அதுக்கப்புறமா என்ன நினைச்ச? ஆஹ் ரகுவோட அணுவும் முக்கியம் அப்படின்னு நினைச்ச. அதுக்கப்புறமா கொஞ்சம் சண்டை சச்சரவுலாம் வந்தது. மறுபடியும் இப்ப என்ன நினைக்கிற? ரகு மட்டும் முக்கியம்னு நினைக்க கூடாது, அணுவும் நம்ம குடும்பம் தான், அவ நம்ம குடும்பத்துல ஒரு ஆளு, அணுவும் முக்கியம்னு நினைக்கிறல்ல, அதே மாதிரிதான் அணு மட்டும் முக்கியம்னு நினைக்க கூடாது. அணு இருக்கிற சுத்தி யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களும் நம்ம குடும்பம் தான் நினைக்கணும். அவங்களால நம்மளுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்கோ இல்லையோ, ஆனாலும் அவங்களும் நம்ம குடும்பம் தானே. ம் சொல்லு. நீ எப்ப அப்படி முழுசா நினைக்கிறியோ அப்பந்தான் நீ திருந்துனன்னு அர்த்தம். அது வரைக்கும் நீ இன்னும் திருந்துனதுக்கான அர்த்தமே இல்லை. இல்ல நான் தாட்சாயி நீ தெரியாம தான் கேக்குறேன், நீ எனக்கு முக்கியம், உன் அம்மா எனக்கு எதுக்கு முக்கியம்னு நான் நினைச்சிருக்கலாமா நினைச்சிருக்க கூடாதா? ம் இங்க வந்து என்ன மன்னிச்சிருன்னு கேட்கும் போது அனு அனு ஆஸ்பத்திரியில இருந்தா வயித்துல குழந்தைய அழிச்சுக்கிட்டு, அப்ப நீ கூட உன் அம்மாவை ஒதுக்கி வச்ச, நான் ஏன் அவளுக்கு ஆதரவு கொடுத்தேன்னு நினைக்கிற? சொல்லு. வேற ரோட்ல போறவங்க எத்தனையோ பேர் சோறு தண்ணி இல்லாம கிடக்காங்க, நம்ம பார்த்துட்டு கடந்து போதான் செய்யறோம். என்ன காரணம்? அவங்க யாரோன்றதுனால தானே அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம. உன் அம்மா அன்னைக்கு நான் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம என்னை எப்படியாச்சும் காப்பாத்துன்னு சொல்லிட்டு இங்க நான் வந்து விழுந்து கிடக்கும் போது அவளும் நம்ம குடும்பத்துல ஒருத்தி நினைச்சதுனால தானே அவள்கிட்ட நான் நல்ல அன்பா ஆதரவா நடந்துக்க முடிஞ்சிச்சு. சொல்லுதா சைனி? ம் உன் அம்மாவை இறுக்கி பிடிச்சதுனால தானே. அதேதான் அணுவோட அம்மாவையும் நம்ம குடும்பம்னு நானே அப்படின்னு சொல்றேன். அப்படி நினைச்சேன்னு வச்சுக்கேன், இந்த வீட்டுல எந்த பிரச்சனையும் வராது.
என்ன தாட்சாயணி பேச பேச அமைதியா போய்கிட்டே இருக்க? யோசிக்கிறேன் அத்தை. யோசி யோசி, நல்லா யோசி.
ஆதி, அது வந்து உன்கிட்ட தான் நான் சொன்னல ஆதி, அம்மாக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதான் வர முடியாத சுச்சுவேஷன். எனக்கும் வருத்தமாக தான் இருக்கு, எங்கள் அம்மா இந்த நேரத்தில் இல்லைன்னு சொல்லிட்டு வர முடியாதுன்றவங்கள எப்படி ஃபோர்ஸ் பண்ணி வர வைக்கிறது? நான் ஆல்ரெடி சொன்னல ஆதி உன்கிட்ட.
ஆட தெரியாதவளுக்கு மேட கோணேன்னு அந்த கதையால இருக்கு. இவ மேல எதையோ தப்ப வச்சுக்கிட்டு அம்மா வரல ஆட்டுக்குட்டி வரலன்னு காதை அடிச்சுக்கிட்டு கிடக்கா. இங்க பாருமா பிள்ளை, உன் சைடுல இருந்து எந்த ஒரு விசேஷத்தையும் இங்க இருந்து காய்ச்சி கொடுத்தா மாதிரி தெரியல. எல்லாம் என் பியாரதான் எடுத்து செய்யற மாதிரி தெரியுது எனக்கு. உன் வீட்டு சைடுல இருந்து ஆட்கள் வருமா வராதா? ம், ஒருத்தர் கூட இல்லையா? இங்க இருக்க சாதி ஜனத்தை பாரு, என் பிள்ளை சைடு எத்தனை பேர் வந்திருக்கோம், உன் சைடுல இருந்து ஒருத்தரும் வராம இருக்காங்க. என்னன்னு கேட்டா இப்படி மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு உன்னை எதை நாங்க கஷ்டப்படுத்துற மாதிரி இல்ல சொல்லிக்கிட்டு கிடக்கா. சொல்லுமா, பெத்த பிள்ளை கல்யாணத்துக்கே வராத பொம்பளை என்ன பொம்பளை?
பாட்டி
ஒரு வார்த்தை சொல்றதுக்குள்ள எப்படி வரைஞ்சு கட்டிக்கிட்டு வரான்னு பாரு. ஒன்னும் கல்யாணம் கூட ஆகல. இந்த காலத்து பிள்ளைங்களா நல்ல விவரமா தான் இருக்குங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே புருஷனை கைக்குள்ள முடிஞ்சு வச்சிருக்காளுங்களாம்மா. இந்த கதை வயசான கிழவி எனக்கு தெரியாமல போச்சு.
அம்மா இதெல்லாம் சுத்தமா நல்லா இல்ல. நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன், இதெல்லாம் தேவையில்லாத கேள்வின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாதுமா. நாளைக்கு கல்யாணம் எங்க ரெண்டு பேருக்கும். இந்த மாதிரி இந்த நேரத்துல பண்ணிக்கிட்டு இருந்தா சுத்தமா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இருக்க சொல்லுங்க, இல்லைன்னா கிளம்பி போய்கிட்டே இருக்க சொல்லுங்க. சும்மா தேவையில்லாம கேள்வி கேட்டுக்கிட்டு அவளை.
அத்தை அது வந்து
அம்மா வேற ஒண்ணும் இல்லம்மா, இன்னைக்கு அண்ணி வீட்டுல வசதி இருக்கு, நம்ம கிட்ட வசதி இல்ல. அன்னைக்கு அண்ணன் போனதுக்கு அப்புறமா எத்தே எனக்கு வாழ்றதுக்கு வழி இல்ல, என் பிள்ளைக்கு சாப்பிட சோறு இல்ல, ஒரு பிடி சோத்தை மட்டும் என் பிள்ளைக்கு போடுங்க, என் பிள்ளையும் நானும் காலம் முழுக்க நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு உங்க காலடியிலேயே கிடப்பேன்னு சொல்லிட்டு இதே வாய் தான் சொல்லிச்சு. இன்னைக்கு பாருங்க எத்தேன்னு உங்களையே குரல ஒசத்திக்கிட்டு வராத.
இங்க பாரு சரோ, எரியிற நெருப்புல நீ வர எண்ணெயை கொஞ்சம் ஊத்தாத சரியா? கொஞ்ச நேரம் அமைதியா இரு. உன் வீட்டு விஷயத்தையும் எல்லாமே நல்லபடியா நடக்கணும்னு நீ நினைப்பியா நினைக்க மாட்டியா? என் பிள்ளை ஒரே ஒரு பிள்ளை தான் இருக்கு. இந்த நேரத்துல வந்து அவங்க வரல இங்க வரலன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா இது நல்லா இல்ல பாத்துக்கோ. அந்த பிள்ளை சைடுல இருந்து யாருமே இல்லைன்னா என்ன? அந்த பிள்ளைக்கு நீ எடுத்து நடத்துறதுக்கு நம்ம எல்லாருமே இருக்கோம்ல, அது வரைக்கும் போதும். இப்படி ஆரம்பத்துல இருந்து எல்லாத்தையும் தடங்கல் பண்ணணும்னே பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
எம்மா கேட்டியா உன் மருமக பேசுற பேச்ச என்னன்னு? தடங்கல் பண்றமா ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஓஹோ, நானாம் கதை. சரி சரி, வயசான கிழவி குருடி இவளை வச்சு இனி என்ன பிரயோஜனம் இருக்கு? ஆஹ் அதனால எதிர்த்து பேசுறா போல என் மருமவ. எத்தே என் பிள்ளை கல்யாணத்துக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடும் போது நான் கூட என் மருமவ ஏன் சொல்லுபடி கேட்டுல எல்லா விஷயத்தையும் பண்றா அப்படின்னு எல்லாம் ஊரு ஃபுல்லா தந்தாரம் அடிச்சுக்கிட்டு வந்தேன். இங்க வந்தாதானே தெரியுது என் மருமவ லட்சணம் என்ன கிளி கிளியுதுன்னு. உம் சரி சரி, இதுக்கு மேல இங்க இருக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல, நான் கிளம்புறேன். கொஞ்ச நேரம் அமைதியா இரு சரோ. அத்தை என்னத்த, நான் சரோ கிட்ட தானே பேசினேன், அவ எனக்கு தங்கச்சி மாதிரி, அவகிட்ட பேசுறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா என்ன? அதே தாமடி நானும் கேட்கேன், உனக்கு உரிமை இல்லையான்னு கேக்குறியே, என் பியாரங்கிட்ட எனக்கு உரிமை இல்லையா சொல்லுடி.
ஒண்ணு இல்லாதவளை கூட்டிக்கிட்டு வந்து நிறுத்தி இவளதான் என் பேரனுக்கு கல்யாணம் முடிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியே என்ன? நாளைக்கு சாதி சனத்துல எவன் என்ன மதிப்பான்? ஒண்ணு இல்லாதவளை கூட்டிக்கிட்டு வந்தீங்க நிறுத்திக்கிட்டு நாளைக்கு எல்லா சாதி சனமும் மண்டபத்துக்கு வரும். அங்கன வச்சு நாக்க புடுங்கிக்கிற மாதிரி கேள்வி கேட்கும். நான் உன்னை இன்னைக்கு கேள்வி கேட்கறதே உனக்கு அவ்வளவு வலி வலிக்குதே. அத்தனை பேரும் நாளைக்கு வந்து கேள்வி கேட்பாங்களே, நீ என்ன பதில் சொல்லுவா சொல்லு? அதுக்கு தான் இந்த பிள்ளைய முன்கூட்டியே நிக்க வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு கிடக்கேன்.
அவளுக்கு நான் இருக்கேன்னு சொல்லுமா.
சும்மா இருல கொஞ்ச நேரம், அவங்களே பேசிட்டு சமாதானமாயிருவாங்க. நீயும் கூட கூட பேசாதாதி.
அம்மா அவங்க அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ என்ன பேசாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நீயும் பேச மாட்டேங்கிற. அத்தை பாரு எப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு. இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல. இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, தேவையில்லாம பிரச்சனை தான் ஆகும். ஷாலினி நீ வா, நான் போவோம்.
இப்ப எனக்கு பதில் சொல்லாம இங்க இருந்து யாராச்சும் போனாங்கன்னு வச்சுக்கோ, இந்த கல்யாணத்துல நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
கல்யாணத்துல பொண்ணு பையன் இருந்தா போதும், அந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும். ஷால் இல்லைனாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்ல.
கொஞ்ச நேரம் சும்மா இரு ஆதி. நீ இதுக்கு மேல பேசுனேன்னு வச்சுக்கோ நல்லா இருக்காது சொல்லிட்டேன். அம்மாவே இருக்க மாட்டேன்.
அம்மா என்னம்மா?
இதுவும் மேல சத்தியம். நீ இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசக்கூடாதீங்க. அதையும் மீறி பேசுனா நான் இங்க இருக்க மாட்டேன்.
அம்மா
மைனி, உங்க பிள்ளைக்கு உங்களை விட இதோ நின்னுகிட்டு இருக்காளே சிவதான் முக்கியம்னு நினைக்கிறேன். அதான் நீங்க சொல்ல சொல்ல உங்க வார்த்தைக்கு மதிப்பு இல்ல.
இதுக்கு மேல பேசுறதும் பேசாம இருக்கிறதும் உன்னோட விருப்பம் ஆதி. எப்படியெல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைய ஏமாத்தி வச்சிருக்காளுங்க விழுங்க. காசு பணத்தை பார்த்துட்டா போதும், கழுத கூட ஈன்னு பல்ல இழுக்குமா. அந்த கதையா தான் இருக்குமா. காசு பணத்துக்காண்டி ஆசை பத்தி இங்க வந்து நின்னுகிட்டு கிடக்க சொந்த பந்தன் எதனா இருக்கா இல்ல எதுவும் இல்லையா? அனாதையா?
உன்கிட்ட தானே பதில் கேட்டுக்கிட்டு இருக்கே, யாரும் இல்லையா உனக்குன்னு? ஒருத்தரும் வந்து நிக்காம இருக்காங்க. காசு பணம் வந்து செலவு பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு யாரும் வரலையோ? இப்பதானே தெரியுது. அப்படியே ரோட்டு மேல விரட்டி விட்ட மாதிரி தூர போன தண்ணி தெளிச்சு விட்டுருப்பாங்க போல. யாரும் இல்லாதவன் நினைக்கேன்.
சரு கொஞ்ச நேரம் அமைதியா இரு சரு. நீ வேற ஏன் இப்படிலாம் பண்ற? அமைதியா இரு. அந்த பிள்ளை பாவம், நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்படி யாருமே இல்லையா யாருமே இல்லையா வலிக்காத அந்த பிள்ளைக்கு.
இங்க பாருங்க மைனி, இவளுக்கெல்லாம் பாவம் பார்க்காதீங்க, ஊமை ஊரை கெடுக்கும்.
யாரும் இல்லாத வழியா பிடிச்சிட்டு வந்திருக்கானே தலையெழுத்து. என்ன சாதி சாணம்னு ஒன்னும் தெரியலன்னு சொல்லும் போதே எனக்கு அப்பமே சந்தேகமா இருந்துச்சம்மா. யாரும் இல்லாதவளா இவ? ஐயோ கடவுளே, என்னத்த பண்ண?
டே ஆதி.
ரகு, இது அவங்க ஃபேமிலி விஷயம், நீ என்ன கூப்பிடுற?
ரகு கோவப்படாதீங்க ரகு.
மச்சான்.
சிம்மா, இவன் யாருமா இப்படி வந்து கத்திக்கிட்டு கிடக்கா? சிவனும் மச்சானும் ஊறிக்கிட்டு கிடக்கா. என்னம்மா இது, ஒண்ணும் விளங்க மாட்டேங்குது.
எனக்கும் ஒன்னும் புரியல. ஏதோ கோவப்பட்டு கத்திக்கிட்டு கிடக்கான். இவனும் மச்சாங்கிறான். ஒருவேளை பிள்ளைக்கு சொந்தக்காரங்க யாரனா இருப்பாங்களா இருக்கும்.
நம்ம வேற அவசரப்பட்டு வார்த்தை விட்டுட்டோமேமா, இப்ப என்னம்மா பண்றது?
நீ ஏன் அப்படி கவலைப்படுற? அவங்க என்ன செலவா செஞ்சாங்க? சும்மா கையை ஆட்டிக்கிட்டு தானே வந்திருக்காங்க. இப்ப பாரு, கேக்குற கேள்வியில நாக்கு புடிங்கிட்டு தொங்குறாங்களா இல்லையான்னு.
அதானே அவங்களா செலவு செஞ்சாங்க, நம்ம வீட்டு சைடுல இருந்து தான் செலவு பண்ணிருக்கோம்.
ம் ஆமா.
ஷாலினி அழுகாதம்மா, எதுவும் இல்லை, அதான் நாங்க இருக்கோம்ல, அழுகாத.
ஷாலினி இப்ப நீ எதுக்கு அழுதுட்டு இருக்கேன்னா தெரிஞ்சுக்கலாமா? ஆ, உன்கிட்டதான் கேக்குறேன், எதுக்கு அழுதுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை.
ஷாலினி, உங்க அம்மா எங்க? அவங்க வரலையா?
அம்மாக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்றாங்க.
கல்யாணத்துல விருப்பம் இல்லையா?
அவங்க அந்த பையனை கல்யாணம் பண்ணணும்னு சொல்றாங்க. இத்தனை நாள் எவ்வளவோ கஷ்டப்பட்டோம். அப்பெல்லாம் யாருமே வந்து நிக்கல. சிவன் தானே கூட இருந்தான். இந்த நேரத்துல இப்ப நான் டாக்டர் முடிச்சிட்டேன்றதுனால அவங்களோட குடும்பத்துக்கு ஏத்த மருமகளா நான் இருப்பேனா? இந்த நாள் வந்து கேட்ட உடனே அம்மாவும் சரின்னு சொல்லிட்டாங்களாம். அதனால இவனை தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்றாங்க. இவனுக்காண்டி அம்மாவே தூக்கி போட்டுட்டு வந்துட்டேன். அம்மா வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எவ்வளவோ கூப்பிட்டேன். இனிமே உனக்கும் எனக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
மச்சான் அது வந்து அக்கா வாய முட்றா, என்ன காரணம் வேணா இருந்துட்டு போட்டோம், அவளுக்காண்டி நீ நின்னு இருக்க வேண்டாம். ஆ அவ உனக்காண்டி அவங்க அம்மாவையே தூக்கி போட்டு வந்திருக்கா. நீ என்னன்னா எல்லாரும் முன்னாடி அவளை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க. யாருமே இல்லையான்னு பார்த்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நீ சொல்ல வேண்டாம் நான் இருக்கேன்னு சொல்லி.
ரகு, என்ன நடந்துச்சுன்னு பொறுமையா பேசிக்கலாம் ரகு. இப்போ பேசுற நேரம் இது இல்லை. நீ இப்போ பேசுனாலே இன்னும் பிரச்சனையே தான் ஆகும். நாளைக்கு காலையில கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இந்த சண்டைலாம் தேவையில்லாதது.
எது தேவையில்லாதது எது தேவையில்லாததுன்னு நினைக்கிற நீ? கல்யாணத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் பேசி முடிச்சிடணும் ரேஷ்மா. அவசர அவசரமா கல்யாணம் பண்ணிட்டு இன்னைக்கு நானும் அனுவும் கஷ்டப்படுறோமே, நீ பாக்கல? ம் ஒருத்தவங்களுக்கு பிடிக்கலனாலும் அந்த பொண்ணு அங்க போயிட்டு நிம்மதியா வாழவே முடியாது ரேஷ்மா. ஆயிரம் சொல்லலாம், புருஷன் நல்லபடியா இருந்தா பாத்துக்கலாம் கிழிச்சிடலாம்னு சொல்லிட்டு. ஆனா அப்படி இல்ல, புருஷன் என்ன நேரமோ அவ கூடயே இருக்க முடியாது. அவ வாழ்றது குடும்பத்தோட தான்.
ரகு, ஆனா இந்த விஷயத்தை இப்ப பேச வேண்டாம் ரகு.
இந்த விஷயத்தை இப்பதான் பேசணும் ரேஷ்மா. அவன் பாட்டுன்னு அவன் அமைதியா இருக்கான். எல்லாரும் உட்காந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா வாயை முடிக்கிட்டு இப்படியே இருந்தா இவளோட நிலைமை? உன்கிட்டதான் கேக்குறேன், இவளுடைய நிலைமை என்ன நிலைமை? உன் புருஷன் உன்னை நல்லா பாத்துக்கிட்டானே அந்த மாதிரியா?
ரகு, அது முடிஞ்சு போன விஷயம் ரகு.
முடிஞ்சு போனாலும் உன் வாழ்க்கை முடிஞ்சிட்டு இல்ல. இப்ப அதுல இருந்து வெளியே வர எவ்வளவு சஃபர் ஆகுற சொல்லு. இன்னொரு மேரேஜ் பண்ணிக்கோனாலும் எனக்கு டைம் வேணும்னு கேக்குறல ரேஷ்மா. சிவ இவளோட வாழ்க்கை உனக்காச்சும் நாங்க இருந்தோம், சிவளுக்குன்னு கேக்குறதுக்கு யாரு இருக்கா? யாருமே இல்லைன்னு சொல்லித்தானே இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவன் எனக்கு எவ்வளவு முக்கியமோ அதை விட இவளும் எனக்கு முக்கியம். அவன் எனக்கு ஃப்ரெண்டுனா இவளும் எனக்கு ஃப்ரெண்டு தான், சரியா? இவளுக்காண்டி யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, இவளுக்காண்டி நான் இருக்கேன். நான் கேள்வி கேட்க தான் செய்வேன். இவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் இப்போ பதில் நான் சொல்றேன். அவங்க திருப்பி நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லியே ஆகணும்.
இது வீம்புக்குன்னு பண்ற மாதிரி இருக்கு ரகு.
நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இரு.
ரகு, இது நல்லா இல்ல ரகு.
நல்லது எது கெட்டது எதுன்னு நான் பேசிக்கிறேன். உனக்கு புரியுதா இல்லையா ரேஷ்மா? அவ அழுதுகிட்டு இருக்கா, எல்லாரும் சுத்தி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவ கூட நிக்க வேண்டியது அவன் தான். அவனே அமைதியா உட்கார்ந்துகிட்டு இருக்கான். எனக்கு என்னன்னு? நீ எல்லாம் ஆம்பளையாடா? என்ன காரணமா இருந்துட்டு போட்டோம், உன்னை நம்பி வந்த பொண்ணை நீ தானடா நல்லபடியா பாத்துக்கணும்.
தம்பி, என்ன கேள்வி கேக்குறீங்க என் பேரண்டிய பத்தி?
மரியாதை இருக்காது தம்பி.
உங்க வீட்டு பையனை ஒரு கேள்வி கேட்டதுக்கே இவ்வளவு வலிக்குதே, சுத்தி நிக்க வச்சு இவளை எத்தனை கேள்வி கேக்குறீங்க? அப்ப இவளுக்கு எப்படி வலிச்சிருக்கும்? ஆ
ரகு, சும்மா இரு ரகு, பிரச்சனை பண்ணாத.
மச்சான் அது வந்து சொல்றத கேளுடா மச்சான், ஃபுல்லா பிரச்சனை பண்ணாத மச்சான்.